இடத்துல மைதானுல் மஹ்ஷர்ல எங்களுக்காக அளந்து அளந்து ஷஃபாத்துக்காக துஆ செய்வாங்க, எங்களோட மன்னிப்புக்காக துஆ செய்வாங்க. அப்படி ரஹ்மத்தான நபியை பத்தி மீலாத்ல பேசுறதுக்காக பித்அத் என்று சொல்றாங்க இந்த நாய்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா சொல்லிட்டு அவங்க அப்படியே கொண்ட நபி எங்களுக்காக ஒவ்வொரு நேரமும் மன்னிப்புக்கு துஆ கேட்ட நபிக்காக இவங்க பித்அத் என்று சொல்றாங்க. இவங்களுக்கு முஸ்லிம் என்று எப்படி நாங்க கூறலாம்? நபிகள் நாயகத்தோட பேர்ல கலிமா ஓதிட்டு அவங்களோட சிறப்பை பேசுறதுக்காக நீங்க ஹராம் என்று சொல்றீங்க, அவங்களோட சிறப்பை பேசுறதுக்காக நீங்க பித்அத் என்று சொல்றீங்க. இங்க மிச்சம் பேர் இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ், இன்ஃபுளுன்ஸ் ஆன ஆட்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ரெண்டு வருஷத்துக்கு முதல் யூசுப் முஃப்தி ரேடியோல பேசியிருந்தார், மீலாத்ல நூறு கணக்கான பித்அத் நடக்குது. யார் நிப்பாட்டினார் அவரு? மொய்ஸ் புகாரி ஜாவத்த பள்ளியில பேசினார், மீலாத் is nonsense என்று. யாரும் நிப்பாட்ட போனாங்களா? அதே போல எத்தனை உலமாக்கள் இப்படி பேசுறாங்க. அதுக்கு பதில்ல நாங்க ரேடியோ சிலோன்ல போயிட்டு பதில் கொடுக்க போகல, நாங்க சல்லி கேட்டுட்டு ப்ரோக்ராம் செஞ்சோம். சில ஆட்கள் எங்க ரெக்கார்டிங்க எடிட் பண்ணி போட்டாங்க, அகீதாவை பேசவானம், அதை அவங்க பேசிக்கொண்டு போறாங்க ரசூலுல்லாஹ்க்கு அகைன்ஸ்டா. அவங்கள பத்தி ஒன்றும் செய்யறது இல்லையா? நாங்க ஒரிஜினல் பதில் கொடுக்கிறோம், குர்ஆன் ஹதீஸை கொண்டு. எங்களோட ரெக்கார்டிங் நீங்க எடிட் பண்றீங்களா? இதான் இஸ்லாம், இதான் உங்களோட கலிமா. அல்லாஹு அக்பர். எந்த நபிக்கு இருக்க எந்த நபி நாங்க கலிமா ஓதுறோமோ அந்த நபி எங்களுக்காக ஒவ்வொரு நேரமும் மக்ஃபிரத்துக்காக துஆ செய்றாங்க. அந்த நபிகள் நாயகத்தோட பேர்ல சேரத்துக்காக நீங்க பித்அத்தும் ஹராம் என்று சொல்றீங்க. அப்படியா கொண்ட உலமாக்களை நீங்க ஏத்து வைக்கிறீங்க. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு மாற்றமா, அவங்கள மீலாதுக்கு மாற்றமா யார் பேசினாலும் பரவாயில்ல, நாங்க அல்ஹம்துலில்லாஹ் யாருக்குமே பயம் இல்ல. நாங்க அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் பயம், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மட்டும் பயம். நாங்க குதுபு நாயகங்களோட அடியான்கள், நாங்க ஹாஜா நாயகங்களோட அடியான்கள், எங்களுக்கு யார் மேல பயம் இல்ல. ஹக்க பேசுறதுக்கு நாங்க எனி டைம் ரெடி. மத்த நாள் கடைசியா சொல்ல வாரன், எங்களுக்கு சில ஆட்கள் நிப்பாட்டத்துக்கு வாராங்க, நீங்க ஏன் அவரை பத்தி பேசுறீங்க, ஏன் முஃப்தி மெங்க பத்தி பேசுறீங்க, ஏன் ஜாகிர் நாயக்க பத்தி பேசுறீங்க, ஏன் யூசுப் முஃப்திய பத்தி பேசுறீங்க? அதே அவங்க ரசூலுல்லாஹ் பத்தி பேசுறாங்க, அவங்களை நிப்பாட்டத்துக்கு யாரும் இல்லையா? நாங்க பதில் கொடுத்தா எங்களை நிப்பாட்ட வரீங்க, அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தி பேசுறாங்க, அவங்களுக்கு நிப்பாட்டு நிப்பாட்டத்துக்கு யாரும் இல்ல. இதான் இஸ்லாம். நீங்க உண்மையான முஸ்லிமா இருந்தா யாராவது ரசூலுல்லாஹ்க்கு மாற்றமா பேசினா, யாராவது சஹாபாக்கள் அஹ்லுல் பைத்துக்கு மாற்றமா பேசினா, யாராவது அவுலியாக்களுக்கு மாற்றமா பேசினா உங்களோட ஈமான் வெளியாகி வர வேண்டும். நீங்க தைரியமா பேச வேண்டும். நாங்க அல்லாஹ்வுடைய ரசூலோட அடிமைகள், அவங்களோட அடியான்கள். நாங்க அல்லாஹ் ரசூலை தவிர யாருக்கும் பயம் இல்லை. ஹக்க பேசுறதுக்கு நாங்க எனி டைம் எனி வேர் ரெடி.
ஏழு மிண்டா டிஸ்கஷனுக்கு வாங்க. எங்கட நகீப் மௌலானா எவ்வளவு தர்க்காரி முஃப்திக்கு கால் பண்ணி சொன்னாங்க, வாங்க டிஸ்கஷனுக்கு, டேபிள் டிஸ்கஷனுக்கு வாங்க. இது வரைக்கும் வரல, ஏன் பயப்படுறீங்க? நீங்க உண்மையான உலமாக்களா இருந்தா தௌபா செஞ்சுட்டு அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்துக்கு வாங்க, உங்களை நாங்க தலைக்கு மேல வைப்போம். அது இல்லாம நீங்க மாற்றமா பேசுறவங்களை இடம் கொடுத்து கொண்டு போனா ரேடியோ சிலன்ல உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்க பேசுங்க, இன்டர்நெட்ல உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்க பேசுங்க, டிவி ஸ்டேஷன்ல உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்க பேசுங்க. இதுல இஸ்லாம், இதை இஸ்லாம் அலோவ் பண்றது இல்ல. அப்படி நீங்க பேசி வந்தா எங்களுடைய கடமை, உங்க எல்லாத்துடையும் கடமை, ஹக்க பேசுறதுக்கு நீங்க எல்லாரும் ரெடியாக இருக்கணும். அல்லாஹ் தபாரக வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை கொண்டு எங்கள் எல்லாத்தையும் மன்னிப்பானாக. அல்லாஹ் தபாரக வ தஆலா சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹாதிமைகள் எல்லாத்தையும் வைப்பாங்க. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أبدا لن نحيد عن خطى الإيمان، دربنا درب قويم، دربنا درب قويم بالهدى القرآني. أبدا لن نحيد، أبدا لن نحيد، أبدا لن نحيد عن خطى الإيمان، دربنا درب قويم، دربنا درب قويم بالهدى القرآني، سائر في طريق.